ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய தாயின் பாசமான பக்தர்களே, நம்முடைய அன்பு தாய், ஆரோக்கிய தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டளவாக எத்தனை புதுமைகள் அவரால் நிகழ்ந்துள்ளன என்று சொல்லி மாளாது. நம்முடைய வேளாங்கண்ணியிலே பால்கார சிறுவனுக்கு காட்சி கொடுத்தார்கள். அவர் அவனிடமிருந்து பாலை பெற்றுக்கொண்டாலும் அந்த பால் குறைந்து போகவே இல்லை. மோர்க்கார சிறுவனை நடக்கச் செய்தார்கள். அவருடைய வல்லமையான பரிந்து பேசுதல் நமக்கு வெளிப்படுகிறது. போர்த்துகீசிய மாலுமிகளை கரை சேர்த்தார்கள். அங்கே அழகான ஆலயம் எழுப்பப்பட்டது. அது மட்டுமல்ல, எத்தனை பேர் வேளாங்கண்ணிக்கு போய் வேண்டினாலும் சரி, இங்கே வேண்டினாலும் சரி, நம் அன்னையினுடைய உதவியை கேட்கிறார்களோ எல்லாரும் ஒரு விதத்திலே ஆறுதல் பெறுகின்றார்கள். இறைவனுடைய தாராளத்தை, இரக்கத்தை அனுபவிக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. பிரியமானவர்களே, அந்த தாய் இந்த நல்ல நாளிலே இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கின்றவங்கள் எல்லாரையும், சண்முக நகர் பகுதி மக்கள் எல்லாரையும், செவ்வாப்பேட்டை பங்கையும், இன்னும் தேவையில் இருக்கின்ற அத்தனை பேரையும் உற்று பார்க்கிறார்கள். அம்மா என்று அவர்களிடம் நாம் கூப்பிட்டால் நிச்சயமாக நம் குரலை கேட்காமல் இருக்க மாட்டார்கள். நம் எல்லாருக்கும் ஆறுதல் அளிக்கின்ற செய்தி பிரியமானவர்களே. இது ஒரு பக்கம் இருக்க, நாம் எல்லாரும் விழா கொண்டாடுவதற்கு இன்னும் ஒரு முக்கியமான நோக்கம் இருக்கிறது. என்ன தெரியுமா? அந்த தாயினுடைய ஒரு சில நல்ல பண்புகளையாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். நினைச்சு பாருங்க, ஒரு அம்மா எட்டு பிள்ளைங்க இருந்தாலும் ஆறு பேர் சாப்பிட்டாலும் இன்னும் ரெண்டு பேர் சாப்பிடல அப்படின்னு சொல்லி அந்த தாய் காத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு குழந்தையா அந்த தாய்க்கு மிக மிக முக்கியம். பாருங்கள், ஒரு பிள்ளை நோய்வாய்ப்பட்டாலும் கூட எல்லாருமே நோய்வாய்ப்பட்டது போல நினைக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஆரோக்கிய மாதாவினுடைய திருநாளை கொண்டாடுகிற நமக்கு இந்த தாயுள்ள விசாலமான இதயம் இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆண்டவர் ஆசிக்கின்றார். பாருங்கள், ஒரு தாயை போல நாம எல்லா பிள்ளைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு அதுதான் பாருங்கள், புனித பிரான்சிஸ் அசிசியார் பாருங்கள், உலகமே தன்னுடைய சகோதரம் சகோதரி என்று நினைத்தார். ஏன் மனிதர்களை மட்டுமல்ல, எல்லா படைப்புகளும் தன்னுடைய உடன் பிறப்பு என்று நினைத்தார். அப்படி நினைக்கின்ற மனப்பாங்கு நம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். பாருங்கள், நம்முடைய திருத்தந்தை இன்றைக்கு மீண்டும் மீண்டும் நம் எல்லாருக்கும் சொல்வது, நம்முடைய திரு அவை ஒரு கோட்டை அல்ல, அது ஒரு கூடாரம். கோட்டை என்றால் நீ பாதுகாப்பாக இருப்பாய், அவ்வளவுதான். கூடாரம் என்றால் எல்லாருக்கும் இடம் கொடுப்பாய். நம்முடைய செவ்வாய்பேட்டை பங்கு, சேலம் மறை மாவட்டம், கோட்டை அல்ல, ஒரு கூடாரம், எல்லாருக்கும் இடம் உண்டு. பாருங்கள், இளையோருக்கு, முதியோருக்கு, ஏழைகளுக்கு, பணக்காரர்களுக்கு, எல்லா இனத்தாருக்கு, எல்லா மொழியினருக்கு, இவர்களையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் தாயினுடைய மனப்பாங்கை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். யாரையும் ஒதுக்குகிறவர்கள் ஆரோக்கிய மாதாவின் பிள்ளைகள் அல்ல, திரு அவையின் பிள்ளைகள் அல்ல. திரு அவை ஒரு திறந்த கூடாரம், எல்லாரும் வர வேண்டும். பாருங்கள், அந்த மனப்பாங்கு நமக்கு இருக்க வேண்டும். ஏன் திருமுழுக்கு பெற்றவர்கள் மட்டுமல்ல, ஞானஸ்நானம் பெற்றவர்கள் மட்டுமல்ல, அதை தாண்டி இங்கே இருக்கின்ற நம்முடைய எல்லா சகோதர சகோதரிகளும் நம்முடைய உடன் பிறப்புகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ அசௌகரியங்கள் இப்படி பந்தல் போடுவதால் அவர்களுக்கு இருந்தாலும் கூட அவர்களுடைய இந்த தாராளத்தை நாம் மெச்சிக்கொள்ள வேண்டும். உண்மையாகவே நன்றி கூற வேண்டாம். நாமும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் இன்றைய இறைவாக்கு பகுதிகளும் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்லுகின்றன. பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தியை எல்லாம் நினைத்து பாருங்கள். இஸ்ராயேல் மக்களை மோசே பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து செங்கடலை கடந்து வழி நடத்தினார். மக்கள் திருப்தியே அடைய மாட்டார்கள். பாறையிலிருந்து தண்ணீர், வானத்திலிருந்து மன்னா, இறைச்சி கேட்டவர்களுக்கு காடைகள், என்ன திருப்தி கிடையவே கிடையாது. முணுமுணுத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
இந்த மக்களை எல்லாம் நான் எப்படிதான் சுமக்கிறது தெரியலையே என்று மோசே அழுகின்றார். ஆண்டவரை நோக்கி கூக்குரல் இடுகின்றார். அப்போதுதான் தன்னுடைய மாமனாரின் ஆலோசனை வழியாக எழுபது பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். உன்னுடைய ஆவியை அவர்களுக்கும் கொடுப்பேன், அவர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்று. இவர்கள் எல்லாம் கூடாரத்தில் இருக்கிறார்கள். கூடாரத்துக்கு வெளியே ரெண்டு பேர், எல்தாத் மேதாத் என்று. யோசுவா மோசேயினுடைய மிக நெருக்கமான சீடர். அவர் வந்து, பாருங்க, இங்கதான் ஆண்டவருடைய ஆவி நமக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும், வெளியே இருப்பவர்களுக்கு ஆவி இருக்கிறதே, அது எப்படி? உடனே மோசே யோசுவாவை திட்டுகிறார். மக்கள் எல்லார் மீதும் ஆவி இறங்கி வரட்டும், அதுதான் என்னுடைய ஆசை, ஏன் நீ பொறாமைப்படுகிறாய் என்று அவரை திட்டுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, ஆயர், குருக்கள், அருள் சகோதரிகள் மட்டுமல்ல, திருமுழுக்கு பெற்ற நீங்கள் மட்டுமல்ல, எல்லா மக்களிலும் தூய ஆவியார் செயலாற்ற முடியும். அவர்களை எல்லாம் அன்போடு உற்று பார்க்க வேண்டும், அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. பாருங்கள், ஆண்டவர் அக்கறையோடு நம் மீது இருக்கிறார். நாம் அந்த அக்கறையை வெளியே காட்ட வேண்டும். பாருங்கள், நல்லது எங்கிருந்தாலும் வரவேற்க வேண்டும். இதே செய்திதான் இன்றைய நற்செய்தியில் யோவான் இயேசுவின் நெருக்கமான சீடர் அவரிடம் வந்து, ஆண்டவரே, உம் பெயரால் ஒருவர் பேய் ஓட்டுவதை பார்த்தோம், அதை நாங்கள் தடுக்க நினைத்தோம், என்ன சொல்லுகிறீர்? இயேசு உடனே, தடுக்காத, எனக்கு எதிராக இருப்பவன் என் சார்பாக இருக்கிறான். ஆண்டவர் சொல்வதை பாருங்கள், எனக்கு எதிராக இல்லாதிருப்பவன் நம் சார்பாக இருக்கிறான். நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம்? நம்மோடு இல்லாதவன் நமக்கு எதிராக இருக்கிறான் அப்படின்னு நினைப்போம். ஆண்டவர் அதை மாத்தி, எனக்கு எதிராக இல்லாதவன் என் சார்பாகத்தான். நல்லது எங்கே வேண்டுமானாலும் இருக்கும், நம்முடைய பங்கில் மட்டுமல்ல, நம்முடைய மக்களில் மட்டுமல்ல, கத்தோலிக்கரில் மட்டுமல்ல, இதை தாண்டி எத்தனையோ நல்லவர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவோ நற்செயல்கள் ஒவ்வொரு நாளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நாம் எல்லாரும் அவதிப்பட்டோம், நான் உட்பட, கொரோனா கொள்ளை நோயினால்.
மருத்துவமனைக்கு போனோம். நீ என்ன கிறிஸ்தவனா, இந்துவா, முஸ்லீமா, அப்படியா வைத்தியம் பார்த்தாங்க? நிச்சயமா கிடையாது. எத்தனையோ நர்சஸ் இருந்தார்கள். ஜாதி பார்த்தா, இனம் பார்த்தா அவர்கள் பணிவிடை புரிந்தார்கள். நம்முடைய காவலர்கள் இனம் பார்த்தா, மொழி பார்த்தா பணிவிடை புரிந்தார்கள். அவர்கள் எல்லாரும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். பாருங்கள், மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கத்தான் செய்யும். பாருங்கள், நம் வீட்டு தேள் என்றால் கொட்டினால் இனிக்குமா? இனிக்காது. பிற வீட்டு தேன் என்றால் அது கசக்குமா? கசக்காது. ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், ஒரு தாயை போல எல்லாரையும் ஏற்றுக்கொள். நல்லது எங்க இருக்கிறதோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை பொய்யாகாது. அந்த தாராளம் நமக்கு இருக்க வேண்டும். சில பேரு அவன் கோயிலுக்கே வரல, ஒரு நாள் தான் வந்தான், அவனுக்கு ஈக்குவலா உரிமை கொடுக்குறீங்களே, பங்கு சாமியார்ட்ட சண்டை போடுவான். இத்தனை வருஷமா நான் தான் இந்த திருநாளை கொண்டாடினேன், இவன் என்ன வந்து புதுசா சேர்றது? நான் நினைச்சு பார்க்கறது உண்டு. மொத மொத மோட்சத்துக்கு போனது யாரு? ஒரு திருடன் தான். ஆண்டவர் பக்கத்துல சிலுவையில அறையப்பட்டிருந்த திருடன் தான். யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் மனம் மாறலாம். யார் உயிர்த்த ஆண்டவரின் செய்தியை முதன் முதலாக அறிவித்தார்கள்? ஒரு பெண் தான், மரியமாலேனா தான். ஆண்கள் தான் முக்கியம், நாங்க இருக்கும்போது நீங்களா என்ன பெண்கள் அப்படின்னு சொல்லாமா? ஆண்கள் வேண்டும், பெண்கள் வேண்டும், இளையோர் வேண்டும், முதியோர் வேண்டும். இதுதான் ஆண்டவர் இயேசுனுடைய மனநிலை. பாருங்கள், ஆண்டவர் வாழ்ந்த காலத்திலே பாருங்கள், முதல் முதல்ல நற்செய்தி அறிவித்தது யாரு? ஒரு யூத பெண் இல்ல, அந்த சமாரிய பெண் தான். வாங்க, நான் செய்ததையெல்லாம் எனக்கு சொன்னவரை பாருங்கள். முதல் நற்செய்தி அறிவிப்பாளர் ஒரு சமாரிய பெண். பாருங்கள், முதன் முதலாக ஆண்டவருக்கு நன்றி கூறியது யாரு? ஒரு சமாரியன் தான். பத்து பேர் குணமடைஞ்சாங்க பாருங்க. ஒரு சமாரியன் தான் வந்து நன்றி சொல்ல வந்தான். ஆண்டவரால் பாராட்டப்பட்டவர்களை பாருங்கள். அந்த கனானேய பெண் பாருங்க, யூத பெண் கிடையாது, புற இனத்தை சார்ந்த பெண். அந்த பெண் வந்து எப்படிதான் ஆண்டவர் கேவலமா பேசுற மாதிரி இருந்தாலும் பிள்ளைகள் சாப்பாடு எடுத்து நாய்க்கு போடுறதானோன்னு உடனே இந்த அம்மா என்ன சொல்லுச்சு, நாய் கூட நாய்க்குட்டிங்க கூட எஜமா மேசையிலிருந்து விழுற துண்டுக்காக காத்திருக்கு இல்லையா? தன்னையே தாழ்த்தி கொண்டு விடாப்பிடியாக கேட்டாரே அந்த தாய், அம்மா உன் நம்பிக்கை பெரிது என்று ஆண்டவர் பாராட்டினார் பாருங்க, நலமளித்தார் பாருங்க. அந்த ரோமன் நூற்றுவர் தலைவன் செஞ்சுரியன், அவனை பாருங்க, நான் வந்து குணமாக்குறேன்னார். ரெக்கமெண்டேஷன்லாம் போட்டாங்க மக்கள். இந்த ஜெபக்கூடெல்லாம் வேற கட்டி கொடுத்துருக்காரு, நல்ல மனுஷன், கொஞ்சம் போய் உதவி செய்யணும். அவன் வந்து நான் வரேன்னு சொன்ன உடனே எப்படி தாழ்த்திக்கிறான் பாருங்க. ஆண்டவரே நீ என் வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது சொன்னது யாரு? சொந்த இனத்தை சார்ந்தவன் அல்ல, வேறு இனத்தை சார்ந்தவர். என் வீட்டுக்கு வரவே வேணாம், எனக்கு தெரியும் அதிகாரம்னா என்ன, போன்னா போவான், வான்னா வருவான். ஆண்டவரே உமக்கு வல்லமை உண்டு. ஆண்டவர் சொன்னார், இத்தகைய நம்பிக்கையை இஸ்ராயேல்ல கூட நான் பார்க்கலையேன்னு சொன்னார். திருமுழுக்கு பெற்றுவிட்டேன், நான் சிஸ்டர் ஆயிட்டேன், ஃபாதர் ஆயிட்டேன், என் பிஷப் ஆயிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பெருமையே கிடையாது. நன்றாக வாழவில்லை என்றால், நம்பிக்கையில் ஆழமாக இல்லை என்றால், நற்செயல்கள் செய்யவில்லை என்றால், நம்மை தாண்டி எத்தனையோ பேர் நல்லவங்க இருக்கதானே செய்யறாங்க. மகாத்மா காந்தி எப்படி நம்முடைய நாட்டுக்காக பாடுபட்டு கத்தி இன்றி ரத்தம் இன்றி விடுதலை வாங்கி கொடுத்தார். புத்தரை பாருங்கள், எப்படி அகிம்சையை போதித்தார். எல்லா துன்பத்துக்கும் காரணம் ஆசைதான் என்று எடுத்து சொன்னார். பாருங்கள், நம்முடைய அப்துல் கலாமை நினைத்து பாருங்கள். கடின உழைப்பினால் இப்படி பெருந்தன்மையோடு பெரிய பதவிக்கு போனாலும் ஆனவரை பாருங்கள். எத்தனையோ நல்ல மனிதர்கள் நம்மை தாண்டி இருக்கிறார்கள். ஆண்டவர் இதையெல்லாம் பார்க்கிறார். எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு அறைகூவல் விடுக்கிறார். பிரியமானவர்களே, என் பிள்ளை மட்டும்தான் நல்லது, நான் மட்டும்தான் வாசகம் படிக்கணும், நான் மட்டும்தான் பாடணும், இவ்வளவு நாள் நீ வரல, இது ஒரு ரூலு. இந்த ரூல்லாம் குப்பை தான். கடைசியில ஆண்டவர் முன்னிலையில ஒரு பக்கம் இது வேண்டாம், இதை தாண்டி பாவிகளுக்கு திருந்தாதவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அந்த இரக்க உணர்வு நம்மிடம் இருக்க வேண்டும். பாருங்க, ஆண்டவர் என்ன சொன்னார்?
நீதிமான்களை அன்று பாவிகளையே தேடி வந்தேன். அதற்காகத்தான் எவ்வளவு பேரை சமூகத்திலே ஒதுக்கி வைத்து விடுகின்றோம். அவன் ரவுடின்னு சொல்றோம். ஏன்னா அவனுக்கு நம்ம கவனமே செலுத்தல. ரவுடித்தனம் பண்ணாதான் நம்ம அவனை பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்முடைய திருநங்கையர்கள் இருக்கிறார்கள். எப்படி சில பேர் அவர்களை மோசமாக நடத்துகிறார்கள். குடும்பத்தால் ஒதுக்கப்படுவது, சமூகத்தால் ஒதுக்கப்படுவது. அவர்கள் மீது இரக்கம் கொள்ள வேண்டாமா? எவ்வளவு பேர் தவறு செய்திருக்கலாம். ஒரு சில முறை தவறு செய்ததால் வாழ்நாளே முடிந்து விடுமா? ஆண்டவர் முன்னிலையிலே அவர்கள் எல்லாரும் வரவேற்கப்பட வேண்டும். இதுதான் தாயுள்ளம். பிரியமானவர்களே, மறந்து விடாதீர்கள். எப்போதோ இன்றைக்கு யாக்கோபு சொல்லுகிறார், நம்முடைய திறமைகள், உடைமைகள், பணம் எல்லாம் குப்பை. வேலையாட்களுக்கு ஒழுங்கா கூலி கொடு, இல்லை என்றால் நீ நாசமாய் போவாய் என்று சொல்லுகிறார். பாரு, யாருக்கும் தீங்கு செய்யாதே. நீ ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தால் கூட நீ கைமாறு பெறுவாய். நல்லது செய், யாரையும் பாவத்திற்கு இட்டு செல்லாதே, அதுதான் முக்கியம். பிரியமானவர்களே, நம்முடைய அன்பு தாயிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அம்மா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அம்மா, நாங்கள் எல்லாரும் உம்முடைய பரந்த உள்ளத்தை, தாராள உள்ளத்தை, இரக்கம் நிறைந்த உள்ளத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மன்றாடுவோம். ஆமென்.